ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
திருத்தூதர் பணிகள் ஏழு அறுபது. பின்பு முழந்தாள் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார். ஜெபிக்க தெரிந்த மனிதர்கள் தன்னை வெற்றி கொள்வர். பிறருக்காக ஜெபிக்க மனம் கொள்பவர் உலகை வெற்றி கொள்வர். பகைவர்களுக்காக ஜெபிக்கும் மனம் கொண்டவர்கள் விண்ணகத்தை வெற்றி கொள்வர். மனிதர்கள் அனைவருமே நல்லவர்கள்தான். சிலருக்காக சிலரின் மனம் கடினப்படுத்தப்படுகிறது. முள்ளாய் இருப்பதால் பலாப்பழத்தின் தோல் கெட்டதல்ல, இனிப்பாய் இருப்பதால் சுளை சிறந்தது அல்ல. ஒன்றால் ஒன்று பயனடைகிறது. பிறரால் ஒரு துன்பம் வருகிறது என்றால் அந்த சமயம் அவர்கள் மேல் கோபம் வரும். ஆனால் சில நாட்கள் கழித்து சிந்தித்தால் அதிலும் ஒரு நன்மையே இருக்கும். நம்மை இழிவாக பேசுவோரை, உதாசீனப்படுத்துவோரை நாமும் அவ்வாறே செய்துவிட்டால் தவறு செய்தவர்கள் நாம் தான். ஒருவேளை இது கடவுளின் சித்தத்திற்கு எதிராக செயல்பட்டவர்களாகவும் நாம் மாறிவிடலாம். எனவே நம்முடன் இருப்பவர்கள் நெருப்பாய் வார்த்தைகளை அள்ளி வீசினாலும் அவர்களுக்காய் ஜெபிக்கும் உயர்ந்த பண்பட்ட மனிதர்களாக வாழ நாம் ஜெபத்தில் ஆழப்பட வேண்டும். நம் ஜெபம் வாழ்வில் வெளிப்பட வேண்டும். இதுதான் புனித வாழ்வுக்கு நம்மை இட்டுச் செல்லும். ஜெபம். இயேசுவே, பகைவர்களை வெறுக்காது அவர்களுக்காக ஜெபிக்கவும், இதனால் புனித வாழ்வை எனதாக்கிக் கொள்ளவும் அருள் தாரும். ஆமென்.
சிலுவையில் சிம்மாசனம் கண்டவரே, சிதைந்து சிதறியம்மை சீர்படுத்தினீர். காயங்களால் எம் காயங்களுக்கு மருந்தான மருத்துவரே இயேசுவே, சிலுவையில் சிம்மாசனம் கண்டவரே. சிலுவையில் உம்மை தொழுகின்றோம், உம் சிலுவை வழியில் உம்மை தொடர்கின்றோம். சிலுவையில் உம்மை தொழுகின்றோம், உம் சிலுவை வழியில் உம்மை தொடர்கின்றோம். சிலுவையில் சிம்மாசனம் கண்டவரே. பச்சை மரமாய் நீர் பாடுபட்டீரே ஐயா, பட்ட மரங்கள் நாங்கள் பிழைத்து கொண்டோம். பச்சை மரமாய் நீர் பாடுபட்டீரே ஐயா, பட்ட மரங்கள் நாங்கள் பிழைத்து கொண்டோம். உலகில் பாடுபடும் எம் தோழருக்காய், உலகில் பாடுபடும் தோழருக்காய் உருக்குலைந்து உடைந்து போக உறுதி தாரும், உறுதி தாரும். சிலுவையில் சிம்மாசனம் கண்டவரே. எனக்கு இல்லை என்று சொல்லும்போது அதுவே எனக்கு சிலுவையாகும். எனக்கு இல்லை என்று சொல்லும்போது அதுவே எனக்கு சிலுவையாகும். சிலுவையின் சுகந்தனையே யாம் உணர்ந்து சிலுவையின் சுகம் தனை யாம் உணர்ந்து சிலுவையுடன் உமை தொடர உறுதி தாரும், உறுதி தாரும். சிலுவையில் சிம்மாசனம் கண்டவரே. விண்ணும் மண்ணும் இணைய சிலுவையானீர், மனிதர்கள் இணையும் கரங்களானீர். விண்ணும் மண்ணும் இணைய சிலுவையானீர், மனிதர்கள் இணையும் கரங்களானீர். தந்தையில் அபயம் கண்டு உயிர் துறந்தீர், தந்தையில் அபயம் கண்டுயிர் துறந்தீர். நற்கள்வனை போல் எங்களையும் மீட்டு கொள்ளும், மீட்டு கொள்ளும். சிலுவையில் சிம்மாசனம் கண்டவரே. சிதைந்து சிதறியம்மை சீர்படுத்தினீர், காயங்களால் எம் காயங்களுக்கு மருந்தான மருத்துவரே இயேசுவே. சிலுவையில் சிம்மாசனம் கண்டவரே. சிலுவையில் உம்மை தொழுகின்றோம், உம் சிலுவை வழியில் உம்மை தொடர்கின்றோம். சிலுவையில் உம்மை தொழுகின்றோம், உம் சிலுவை வழியில் உம்மை தொடர்கின்றோம். சிலுவையில் சிம்மாசனம் கண்டவரே.
சர்வேசுரா சுவாமி, மனுஷர் சயனத்தால் இளைப்பாற ராத்திரி காலம் கட்டளையிட்டிருக்கின்றீரே.
உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. இன்றைக்கு செய்த சகல உபகாரங்களுக்கும் உமக்கு தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களையெல்லாம் பொறுத்தருள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகிறேன். அவைகள் தேவருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மை தனத்திற்கும் விரோதமாயிருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன். இந்த ராத்திரியிலேயே திடீர் மரணத்தாலும் துர்க்கனவு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியனுக்கு மோட்சம் வரவொட்டாமல் காத்தருளும். ஆயன் கோவே, என் மரண வேளையில் இஷ்டப்பட்டு உமது சிலுவையை ஆவலோடு தழுவி உயிர்விடவும் உமது ராஜ்யத்திலே உமோடு நிரந்தரம் அடியேன் இளைப்பாறவும் கிருபை செய்தருளும். ஆமென். நித்திரை ஒழுக்கம். நீ நித்திரை செய்ய போகையிலே உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்று அப்போது உலக சுக வெகுமான எண்ணங்கள் எல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய். சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு. நித்திரையில் நீ விடும் சுவாசமெல்லாம் நித்திரையற்ற பாரம் தூதரும் மற்ற பரலோகவாசிகளும் இடைவிடாது செய்யும் தோத்திரங்களுக்கு ஒப்பாக வேண்டுமென்று விரும்பி உன் இரட்சகருடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய். இயேசு மரி சூசையே, என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்தருளும். மட்டில்லாத தயை சுராபியாயிருக்கிற நித்திய சர்வேசுரா, உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனைப்படவும் அவர் படும் வேதனையைக் கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தை கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு காலும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்துக்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்துக்கு எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர்கள் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கியாயம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராஜாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாயிருக்கவும் திருச்சபை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் புனித பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டுமென்று தேவரீர் திருவுளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லோரும் உமது விசேஷ நன்மையை கை கொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலை மதியாத திரு இரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுகளுக்கு இறங்கி கிருபை செய்தருள வேண்டுமென்று தேவரீரை இரந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இடைவிடாமல் ஸ்துதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ளதுமாய் பூசித்ததுமாயிருக்கிற பரம திவ்ய நற்கருணைக்கே எல்லா காலமும் முடியாத ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாக கடவது. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியுமாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்படுகிறவருமாயிருக்கிற புனித தேவமாதாவினுடைய அமலோற்பவத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. சர்வேஸ்வரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கு நீர் பாராமுகமாக இராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துக்களிலிருந்து எங்களை தற்காத்து கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் தாயே, இரக்கத்துக்கு மாதாவே, அச்சிஷ்ட மாதாவே, எங்கள் மாட்டானுடைய சோதனைகளிலும் மரண நேரத்திலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். எங்களை காக்கவும் ஆளுமை கொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறோம்.